காலையில கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்ல, மீறி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போட்டோம். நீ வழக்க போடுறா, உன் வழக்கு என் காலு. சக மனிதர்களுக்கு செய்யக்கூடிய ஊழியம் தான், சேவை தான் கடவுளுக்கு செய்யற ஊழியம் என்று பைபிள் போதிக்கிறது. ஓல்ட் டெஸ்ட்மெண்ட், பழைய ஏற்பாடு தான் போதிக்கிறது. ஆனால் இவர்கள் மனிதர்கள் செய்யக்கூடிய சேவை அல்ல. இந்த ஃபாதர் அப்படி அல்ல. திமுகவின் கரங்களில் இருக்கிறது தேவாலயமும் ஜமாத்துகளும் சிறுபான்மை பாதுகாவல் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தொடர் சமுதாயத்தை கிறிஸ்தவர்களை இஸ்லாமியர்களை ஏமாற்றி வாக்குகளா வைத்திருக்கிற இவன்களை விரட்டாம இந்த நேரத்துல எந்த விடியலும் கிடையாது. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ ஓடுவான்னு நினைச்சு பதினஞ்சு பேர் மேல, தம்பி சீலான் தலைமையில பதினஞ்சு பேர் மேல இன்க்ளூடிங் ஜஸ்டின் உள்பட நீ வழக்கு போட்டிருக்க. நினைச்சுக்கிட்டு இருக்க ஓடுவான். டேய், ஆன்டிசிபேட் பெயிலோட எடுக்க மாட்டேன்டா. பதினஞ்சு பேர் நாங்க உள்ள சிறை செல்ல தயாரா இருக்கிறோம். சீமான் தம்பிகள் ஓடுவார்கள், ஆனால் துரத்து கொண்டுதான் ஓடுவோம். நாங்க சும்மா ஓட மாட்டோம். நின்னாலும் எவனா இருந்தாலும் மதியானங்கள் போல டிஎஸ்பி இருந்தாலும் எதிர்த்து தான் நினைப்பான், பதுங்க மாட்டோம். நீங்க என்ன ஆபீசர்? நீங்க நீங்க அந்த இறந்து போன சேவியரோட இன்னொரு அரசு ஊழியர் அவரு, அதே மதியம் டிஎஸ்பி அடிச்சு அவர் மென்டல் டிசார்டர் ஆகிட்டாரு. இன்னும் அது பத்திரிகை செய்தியா மாறல. என்ன நீங்க ஊப்பில ஹத்ராஸ்ல நடந்த அதே நிகழ்வு இங்க நடந்திருக்கு. ஒரு தாழ்த்தப்பட்ட சிறுமி கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது. ஊபி காவல்துறை, யோகி ஆதித்யநாத்தின் காவல்துறை எப்படி ஹத்ராஸ்ல அந்த சிறுமியின் உடலை அடக்கம் பண்ணியதோ சற்றும் குறைவில்லாத அதே வேகத்துல அதே வழியில இந்த திராவிட காவல்துறை எங்க தம்பி சேவியர் அடக்கம் செய்திருக்கு. பெத்த குழந்தைகள், கட்டிய மனைவி, உடன் பிறந்தார்கள், யாரும் இல்ல, அண்டு யாரும் பக்கத்துல இல்லாத அளவுக்கு அவங்க திருச்சபை வழியில நீ அடக்கம் செய்யாத அளவுக்கு கொடுமையா நீ பண்ணிருக்க. நீ காவல்துறை கையில வச்சுக்கிட்டு ஒரு நாள் ஆட்சி அதிகாரம் எங்கள் கைக்கு வரும், மாறும். திரும்ப சொல்லிக்கிறோம் நாங்க, நீ போடு வழக்க. காலையில கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்ல, மீறி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போட்டோம். நீ வழக்க போடுறா, உன் வழக்கு என் காலு காலு செருப்புன்னு சொல்லுடா. பதினாலு வருஷம் பரதனோட செருப்பு தான் அந்த நாட்டை ஆண்டிருக்கு. அதான் புனிதம் சொல்றேன்னு வச்சுக்க, ஒண்ணு தப்பு இல்ல. ராமரோட செருப்பு பதினாலு காலம் செருப்பே ஆண்டிருக்கு. நீ போடுற அவன் வழக்கு உன் சட்டம் கிட்ட எல்லாம் என் கால் செருப்புக்கு சமம், செருப்புக்கு சமம். என் தம்பிகள்கிட்ட சொல்லிட்டாலே எவனை ஆன்டிசிபேட் பெயில் எடுக்காத, எவனை முன்பிணை எடுக்காத, கொலை செஞ்சிட்டோ, கொள்ளை அடிச்சிட்டோ, கற்பழிச்சிட்டோ, கனிம வளங்களை திருடிட்டோ அல்ல உன் மேல விழுந்த வழக்கு. அநீதியாக கொல்லப்பட்ட ஒருவனுக்கு நீதி கட்டு போராடியில் உன் மீது வழக்கென்றால் அந்த வழக்கை தாங்கிக் கொண்டு சிறை செல்லடா தம்பிகளா. நாங்கள் பார்த்துக்கிறோம். அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு உன் சிறைவாசம் ஆக சேர்ந்த உணர்வை கடத்தும். நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு சிறுபான்மையின் பாதுகாவல் ஒருவன் நிரூபிச்சிரா.